விளங்கலாம். வடலூர் சத்தியஞான சபையின் உண்மையும் அருட்பெரும் ஜோதியினுடைய முழு விளக்கத்தையும் உலகம் தெரிந்து கொள்ள தொடங்கியிருக்கிறது. இதனால் உலக மக்கள் வடலூர் சத்தியஞான சபைக்கு தொடர்ந்து வருவார்கள். அஜோதியை தரிசிப்பார்கள். தங்கள் அகத்தில் அருள் விளக்கம் பெறுவார்கள். உண்மையான இன்பத்தை அடைவார்கள். தங்கள் நித்திய வாழ்விலும் சுத்த சன்மார்க்க முறைகளை கடைபிடித்து ஒழுகி ஓங்குவார்கள். வடலூர் பெருவழிக்கு வரும் உலக மக்களுக்கு நாமும் நல்ல வழிகாட்டியாக இருந்து உதவ வேண்டும். இதன் மூலம் உலக மக்களுக்கு ஒரு புதிய வாழ்வு ஏற்படுவது நிச்சயம். இந்த புதிய வாழ்வு பழைய சமய சார்புடையதாக இருக்காது. இன்றைய பொது உடைமை சமுதாயத்தின் நாத்திக வாழ்வாகவும் இருக்காது. புலன் இச்சைக்காக வாழும் வாழ்க்கைதான் வாழ்வு என்று எண்ணிக்கொண்டு அதற்காக விஞ்ஞானத்தை பயன்படுத்தும் புதுமை போலி வாழ்வாக இருக்காது. அருட்பெரும் ஜோதி உணர்வோடு வாழும் புனித வாழ்வு உள்ளத்தில் தயா உணர்வையும் உண்மையான ஞான விளக்கத்தையும் உண்டு பண்ணும். தினசரி வாழ்வில் உள்ள எல்லா மக்களும் அன்போடு ஒத்து வாழ்வார்கள். இன்பத்திலே தழைத்து ஓங்குவார்கள். இதுதான் வள்ளலார் வழங்கியிருக்கும் சுத்த சன்மார்க்க வாழ்க்கை முறை. சுத்த சன்மார்க்க வாழ்வை மேற்கொண்டு நாம் எல்லோரும் எந்தவிதமான வெறுப்புணர்ச்சியும் வேற்றுமை எண்ணமும் இல்லாமல் வாழ வேண்டும். இதற்கு நம் அகத்திலும் புறத்திலும் இருந்து அருட்பெரும் ஜோதி துணை புரியும். இதனால் உலகம் முழுவதிலும் அருள்வாழ்வு தழைத்து ஓங்கும். மக்கள் ஆனந்தமாக வாழ்வார்கள். சுத்த சன்மார்க்கத்தில் கடவுள் உண்மை அருட்ஜோதியாக விளங்குகிறது. அது அறிந்தும் கண்டும் அனுபவிக்கக்கூடியதாக இருக்கிறது. அருட்பெரும் ஜோதியினுடைய தனிப்பெரும் கருணையால் இவ்வாறு அனுபவித்து வருவர் திரு அருள் பிரகாச வள்ளலார். அவர் தம் பெற்ற மெய்யறிவை இன்ப பேற்றினை எல்லோரும் பெற்று பயனடைய வேண்டும் என்ற பெரு நோக்கோடு தயவு உணர்வோடு திரு அருட்பாவை அருளியிருக்கிறார். திரு அருள் பிரகாச வள்ளலார் திருவடிகளால் பாடினார் என்று சொல்லுவது மட்டும் போதாது. திருவருள் இன்னது என்று உணர்ந்து கொள்ளவும் திரு அருட்பா உதவுகிறது. திருவருளால் அருட்பெரும் ஜோதியை கண்டுகொள்ளவும் திருவருளால் அருட்பெரும் ஜோதி திருவருட்பா உதவுகிறது. அருட்பெரும் ஜோதியை பார்த்து அது உள்ளத்திலே பதித்து பெருவாழ்வு பெறுவதற்கு திருவருட்பா உதவுகிறது. அருட்பெரும் ஜோதி அகவல் அருட்பெரும் ஜோதி.